அதே மாதிரி அல்லாஹு தாலா பொறுமையாளர்களை நேசிக்கிறான். பொறுமை செய்யறது, பொறுமையாளர்கள் எந்த கஷ்டம் வந்தாலும் பொறுமை செய்கிறவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான். அல்லாஹ் நேசிச்சு அந்த பொறுமை செஞ்சுட்டு இருக்கிற மனிதன் அல்லாட்ட கேட்கும் பொழுது அல்லாஹ் உதவி செய்வான். அல்லாஹ் ரெண்டு விஷயம் சொல்றான் பொறுமைக்கு. ஒன்று, யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலாஹ் இன்னல்லாஹ மஅஸ் ஸாபிரீன். அல்லாஹ் ஒன்று சொல்றான், பொறுமையாளர்களை நேசிக்கிறேன் என்று. இன்னும் ஒன்று அல்லாஹ் சொல்றான், நேசிக்க நேசிக்க ஒரு மனிதன், இந்த ரெண்டு வசனத்தை எப்படி விளங்கிக் கொள்ளணும் என்றா, அல்லாஹ் நேசிக்கிறான் பொறுமையாளர்களை. அப்ப அல்லாஹ் பொறுமையாளர்களை நேசிக்க நேசிக்க இந்த பொறுமையாளன் பொறுமையை கொண்டு அல்லாட்ட உதவி தேட தேட ஆரம்பிக்க ஆரம்பிக்க அல்லாஹ் நேசிச்ச அல்லாஹ் அவனோடு ஆகிவிடுகிறான். இப்ப வல்லாஹு யுஹிப்பு சாபிரின், அல்லாஹ் பொறுமையாளர்களை நேசிக்கிறான் என்ற மனிதனை அல்லாஹ் தஆலா சொல்றான், பொறுமையாளர்கள் அல்லாஹ் நேசிக்கிறான் என்று. அப்ப சொல்லி போட்டு அல்லாஹ் சொல்றான், பொறுமை கொள்ள கொள்ள அல்லாஹ் நேசிப்பான். பொறுமையினால் உதவி தேட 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 அல்லாஹ் சொல்றான், நான் அவனோடு இருக்கிறேன். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. நேசிக்கிறவர்களோடெல்லாம் நேசிப்பவர்கள் இருக்க மாட்டார்கள், இருக்கவும் முடியாது. ஆனால் அல்லாஹ் நேசித்து கொண்டு கூடவே இருக்கிறான் என்றால் அது உயர்ந்த அந்தஸ்து. இன்னல்லாஹ் மஅண்டா உடன், இன்னல்லாஹ் மஅஸ்ஸாபிரி. அப்ப யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா. அல்லாஹ் தொழுகையும் சொல்றான், பொறுமையும் சொல்றான். ஆனா தொழுகையை விட பொறுமையை முன்னுக்கு சொல்றான், அப்படிதானே? வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா. எங்க யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, சபர ஃபர்ஸ்ட் சொல்றான், ரெண்டாவது தொழுகை. என்ன அர்த்தம்? பொறுமை அடிப்படை, பொறுமை தான் அடிப்படை. மூன்று வகையில பொறுமை இருக்கணும், நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. மூன்று வகையில பொறுமை. ஏன் அல்லாஹ் இங்க பொறுமையை முற்படுத்தி சொல்றான்டா, பொறுமை வந்து மூன்று வகை. இமாம் இப்னு கய்யிம் ரெண்டு ஒரு அறிஞர் இருக்கிறார், இப்னு கய்யிம் அல் ஜௌசியா, இமாம் இப்னு தைமியாவுடைய மாணவர். இவர் 96 புத்தகங்கள் எழுதியிருக்கக்கூடிய ஒரு அறிஞர். இவர் ஒரு புத்தகம் எழுதுகிறார், உத்தத்து சாபிரின் வதஹீரத்து ஷாக்கிரின், பொறுமையை பற்றியும் நன்றி செலுத்துதலை பற்றியும் ஒரு தனி புத்தகம் எழுதுகிறார். அதுல இந்த பொறுமையை மூண்டா சொல்லுவார். பொறுமையில் முதலாவது வகை பொறுமையில நன்மை செய்யறதுக்கு பொறுமை வேணும். 5 நிமிஷம் மனசை கட்டுப்படுத்தி சஃபுல நின்று உள்ளச்சத்தோட தொழுகிறதுக்கும் பொறுமை தேவை. பொறுமை இல்லைன்னா தொழ மாட்டான். அதனாலதான் பொறுமை அல்லாஹ் முன்னுக்கு சொல்றான். இந்த பொறுமை இல்லைன்னா அவனுக்கு தொழுகையே வராது, தொழவே மாட்டான். அதனாலதான் அல்லாஹ் முன்னுக்கு பொறுமை சொல்றான். இந்த பொறுமை இருந்தா தான் அவனோட தொழுகை தொழுகையா இருக்கும்.
தொழுகிறவங்க எல்லாருக்கும் அல்லாஹ் நன்மையை கொடுக்கறது இல்லை. ஃபவைலுலில் முசல்லீன், தொழுகையாளிகளுக்கு நாசம் உண்டாகட்டும்னு சொல்ற அல்லாஹ் தான் கத் அஃப்லஹல் முஃமினூன் அல்லதீன ஃபீ ஸலாத்திஹிம் ஹாஷியூன்னு சொல்றான். உள்ளச்சத்தோடு தொழுதா வெற்றிங்கிறான். அடே அல்லாஹ் தான் சொல்றான் தொழுகையாளிக்கு நாசம் உண்டாகட்டுங்கிறான். ரெண்டு பேரும் முன்சஃப்ல தொழுதாக்கள் தான். இவர் சபுரோட தொழுதாரு, ஹுஷுவோட தொழுதார், பயபக்தியோடையும் பொறுமையோடும் தொழுதாரு. அப்ப நன்மை செய்யறதுக்கு பொறுமை தேவை, பாவத்தில இருந்து பாதுகாத்து கொள்றதுக்கு, உங்களை நீங்க பாதுகாத்து கொள்றதுக்கு பொறுமை தேவை. ஒரு அந்நிய பெண்மணி போற நேரம் மனோ இச்சை சொல்லும் நீ பாருண்டு, இவர் வந்து மனசை கட்டுப்படுத்தி அப்படியே சபர் செஞ்சிட்டாருன்னா அப்ப கீழே பார்ப்பாரு, அங்க பார்க்க மாட்டாரு. இதுக்கு பொறுமை தேவையா இல்லையா? ஹப்சுன் நஃப்ஸ், சபர்னா என்ன? ஹப்சுன் நஃப்ஸ், மனசை கட்டுப்படுத்துறது, நஃப்ஸை கண்ட்ரோல் பண்றது. முடியுமா? பொறுமை இருந்தா பாவத்திலேருந்து விடுபடலாம், அப்படி கட்டுப்படுத்துவாரு. மூன்றாவது, எங்களுக்கு ஏற்படுற கஷ்டங்கள், எங்களுக்கு ஏற்படுற துன்பங்கள், இப்ப இந்த நேரத்துல பொறுமையா இருக்கிறது. இப்படி இருக்கிற நேரத்துல அல்லாஹு தஆலா என்ன செய்வான்? எங்களை நேசிப்பான். ஒரு பெண்மணி வந்து ரசூல்லாட்ட சொன்னாங்க, அதாவது அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய மாணவர் அத்தா இப்னு அபி ரபாஹ் அவருக்கு சொன்னாரு, அலா உரீக்க இம்ராத்த மின் அஹ்லில் ஜன்னா, உங்களுக்கு நான் சொர்க்கவாதியான ஒரு பெண்மணியை காட்டவான்னு கேட்டாரு. அப்ப அவங்க சொன்னாங்க, நீ காட்டுங்க அப்படின்ட்டு. அப்ப ஹாதிஹி அல் மராத்து சௌதா, அந்த அங்க இருக்கக்கூடிய அந்த கருப்பு நிற பெண்மணின்னு சொன்னாங்க. சொல்லி போட்டு சொன்னாங்க, இந்த பெண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க. வந்து சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, எனக்கு ஒரு வகையான வலிப்பு நோய் இருக்கிறது, நான் மயங்கி விழுந்தா என்னுடைய ஆடைகள் விலகி அவுரத் தெரியுதுன்னாங்க. அல்லாஹ் இடத்துல துவா செய்யுது இல்லாம போறதுக்கு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் துவா கேட்டா இந்த நோய் இல்லாம போகும், நான் துவா கேட்டா இல்லாம போகும், இந்த நோய் இல்லாம போகும். ஆனா நீங்க இதுல பொறுமையா இருந்தீங்கண்டா, இது ஒரு கஷ்டம்தான், ஒரு நோய் பிரச்சனை தான், ஆனா இதுல நீங்க பொறுமையா இருந்தா இன் சபர்த்தி ஃபலக்கி அல் ஜன்னா, நீங்க பொறுமையா இருந்தா உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும். வைன் ஷிஅத்தி அது அல்லாஹ் லக், நீங்க விரும்பினா துவா கேட்கிறேன். அப்ப சொன்னாங்க, நான் பொறுமையா இருக்கிறேன், எனக்கு சொர்க்கம் கிடைக்கும் தானே யார ரசூலுல்லாஹ்? நான் பொறுமையா இருக்கிறேன், எனக்கு சொர்க்கம் கிடைக்கும் தானே? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சொர்க்கம் கிடைக்கும். அப்ப நான் பொறுமையா இருக்கிறேன். ஆனா ஒரு விஷயம், நான் தெரியுது, வெளியே தெரியுது, என்னை மறைக்க வேண்டிய பகுதி, அது தெரியாமல் இருக்க துவா செய்யுங்க யா ரசூலுல்லாஹ்னு சொல்ல நேரத்துல ரசூல் அதுக்காக துவா செஞ்சாங்க. அவ பாருங்க, அந்த பெண்மணிக்கு உள்ள பெரிய பிரச்சனை என்னண்டா, நான் மயங்கி விழுந்தாலும் என் அவுரத் தெரியக்கூடாது. இன்னைக்கு வேணுமென்றே அவுரத்தை காட்டிட்டு வெளியே போற பெண்களுக்கு மத்தியில நோய்வாயில நான் நோய்வாய்ப்பட்டு கீழே விழுந்தாலும் என்னுடைய மானம், என்னுடைய அவுரத் இது மறைக்கப்படணும் என்று இருந்த பெண்மணி எப்படி, என்ன நோய் பிரச்சனை இல்லை, அதை நான் தாங்கிக் கொள்றேன், ஆனா இந்த விஷயத்துல நான் இதுல எனக்கு நான் ஒரு காலம் இந்த என்னுடைய மானம் போற விஷயத்துல இந்த ஒரு விஷயத்துல என்னால சகிச்சு கொள்ள முடியாது, இதுக்கு பிரார்த்தனை செய்யணும்னு சொல்றாங்கன்ட்டு அவங்களோட ஈமான பாருங்க. நோய் பரவாயில்லை, அதை நான் பொறுமையா இருந்து கொள்றேன். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் பொறுமையாளர்கள் அல்லாஹ் நேசிக்கிறான். நாங்க பள்ளிக்குள்ள வாரது கஷ்டம், கொஞ்சம் நேரம் பொறுமையா இருக்கிறது கஷ்டம், நல்ல விஷயத்தை கேட்கறது கஷ்டம், இபாதத் செய்யறது கஷ்டம்.
குறிப்பாக இளைஞர்கள், வாலிபர்கள், உங்களுக்கு இருக்கிற சிறப்புகள் வேற எந்த பருவத்துக்கும் சொல்லப்படல. 7 கூட்டத்துக்கு நாளைக்கு அல்லாஹ் நிழல் கொடுப்பான்னு சொல்ல, அந்த நிழல் அந்த அந்த உஷ்ணமான நிலையில அந்த சூரியன் மிக அகோரமா இருக்கிற நேரத்துல சபாத்துன் யுதில்லுஹுமுல்லாஹு ஃபீ ظில்லி யௌம லா ظில்ல இல்லா ظில்லு, அல்லாஹ்ட நிழலை தவிர, அரசுடைய நிழலை தவிர வேற எதுவுமே இல்லாத நிலையில அல்லாஹ் 7 கூட்டத்துக்கு நிழல் கொடுப்பான்னு சொன்ன மனிதர்கள்ல ஒன்று ஷாபு நஷாஃபி இபாதத்தில்ல, அல்லாஹ்ட இபாதத்துல வாலிபத்தை கழிச்ச பிள்ளைகள். அப்ப எங்கட வாலிப பருவம், வாலிப பிள்ளைகள் சும்மா வீணான விளையாட்டுக்கள், வீணான விடயங்கள், சினிமா, கூத்து, பாட்டு, ஆடல், பாடலுக்கு பின்னால போறதுக்கு பதிலா நம்ம அல்லாட இபாதத்தில் எங்கட நேரத்தை கழிச்சு அல்லாஹுடைய அந்த அந்தஸ்து கிடைக்கும். அல்லாஹ் எங்களை பொருந்தி கொள்வான், அல்லாஹ் எங்களை நேசிப்பான், அல்லாஹ் அரசுடைய நிழலை தருவான். அது மட்டுமல்ல, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ரஜுலுன் கல்பு முஅல்லக்கும் பில் மஸ்ஜித், பள்ளிக்குள்ள இருக்கிறது ஒரு நன்மை, பள்ளிக்குள்ள இருந்து அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை படிக்கிறது ஒரு நன்மை. அல்லாஹ் ரெண்டுக்கும் நமக்கு தௌஃபீக் செய்திருக்கிறான். பள்ளிக்குள்ள நேரத்தை கழிக்கிற இபாதத்துல, கல்வியை கற்கிறதுல நேரத்தை செலவழிக்கூடிய இளைஞர்களா இருக்கணும். மாஷா அல்லாஹ், இந்த பிள்ளைகள் இருந்து படிக்கிறாங்கண்டா அது பெரிய ஒரு பாக்கியம். நல்ல கவனத்தோட நல்ல நிதானமா அதை கிரகிச்சு நாங்க படிக்கணும், அமல் செய்யணும்னு கேட்கறது பெரிய பாக்கியம். அப்ப எனவே இதற்கு ஒரு பொறுமை தேவை. நாங்க யோசிக்கணும், அல்லாஹ் எங்களுக்கு அந்த அந்த மனசு அல்லாஹ் தந்திருக்கிறாரண்டா, அல்லாஹ் எங்களை நேசிக்கிறான். சபர் இது அடிப்படையான ஒரு விஷயம். எனவே நாங்க அல்லாஹ்விடத்துல இன்னும் இன்னும் நன்றி செலுத்தி நன்றி செலுத்தி இன்னும் பொறுமை வரவழைச்சு இந்த நேரங்களை காலங்கள் அல்லாஹ்வுக்காக கொடுக்கக்கூடியவர்களாக நாங்க இருக்கணும். நல்ல குர்ஆனுடைய விஷயம், ஹதீஸுடைய விஷயம் நல்ல அடிப்படையில கற்றுத்தரப்படக்கூடிய பயனுள்ள கல்வி, இதை கற்கக்கூடிய மனிதர்களாக நாங்க இருக்கிறோம் என்றால் நாங்க பொறுமையோடு இருக்கிறோம், அல்லாஹ் நேசிக்கிறான். அதே மாதிரி தான் அல்லாஹு தஆலா.